ராஜபாளையத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக தேசிகாபுரத்தை சேர்ந்த சீதை என்ற மூதாட்டி வீட்டின் ஒரு பக்க சுவர் நள்ளிரவில் இடிந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக மூதாட்டி காயமின்றி உயிர் தப்பினார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே தேசிகாபுரம் மேற்கு தெருவை சேர்ந்த கருப்பசாமி என்பவரது மனைவி சீதை 60. கணவர் 10 ஆண்டுகளுக்கு முன் தவறிவிட்ட நிலையில் இரு மகன்களான மொட்டையசாமி, கருப்பசாமி இருவரும் திருமணம் ஆகி அதே ஊரில் வெவ்வேறு பகுதியில் வசித்து வருகின்றனர். மகன்களின் பராமரிப்பில் உள்ள மூதாட்டி சீதை மகாத்மா காந்தி தேசிய ஊரக திட்டத்தின் மூலம் வேலை பார்த்து தனது வீட்டில் வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்த தொடர் மழை காரணமாக நேற்று நள்ளிரவு மூதாட்டி வீட்டின் ஒரு பக்க சுவர் இடிந்து வெளிப்புறமாக விழுந்துவிட்டது. இதனால் வீட்டில் வசிப்பதற்கு அச்சம் தெரிவித்துள்ள மூதாட்டி சீதை, தமிழக அரசு தனது வீட்டை சீரமைத்து தர கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து தளவாய்புரம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.